ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளை விட்டு ஒரு உறவு விலகி செல்லுகிற அந்த உறவை நம்ம எக்காரணம் கொண்டும் தேடி போகக்கூடாது. அவங்களையே நம்ம தேடி வர வைக்கணும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு உறவு, ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு உங்களை விட்டு விலகி போயிட்டுருக்கா, அதை நினச்சி நீங்கள் கவலையோடு இருக்கீங்களா? இப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களை விட்டு விலகி போன உறவுகள் உங்களை தேடி வரணும்னா இதுதாங்க சிறந்த வழி. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை விட்டு விலகி போன அந்த உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பு வச்சிருந்த உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் மௌனமாக விலகி போவாங்க. நம்ம ப நிறைய டைம் என்னென்னா, இவங்க எதனால விலகி போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. காரணம் தேடி சில டைம் வந்து நம்ம மனசு அலையும். அது மட்டும் இல்லைங்க, இப்படி விலகி போனவங்க ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. அதனால் அவங்களுடைய நினைவுகள் என்னவோ நம்மள்கிட்ட ரொம்ப கஷ்டத்தை மன பாரத்தை உண்டாக்கும். ஏன்னா இப்போ அவங்க நம்ம பக்கத்தில் இல்லைல்ல, அதனால் இப்படி விலகி போகிற உறவுகள் எதனால் போகுது அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சரியான புரிதல் இல்லாததுனால விலகி போகலாம். அதே போல் ஒரு உறவு இருக்கும்போதே இன்னொரு உறவு புதுசாக வர்றதை பார்த்துட்டு இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகலாம். இதில் ஏதாவது ஒரு காரணங்களோட தான் உங்களை நேசித்த ஒரு காலத்தில் நேசித்த உறவு விலகி போயிருக்கும். இப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சரியான புரிதல் இல்லாமல் விலகி போகிற உறவுகளை பற்றி பார்ப்போம். எவ்வளோதான் பேசி பழகுனாலும் அவங்களுக்குள்ள ஒரு சரியான புரிதல் இருக்காது. எந்த ஒரே உறவுமே ஒன்றை நம்ம சொல்லி புரிய வச்சு அந்த உறவுகள்கிட்ட வாழணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு காரியம்தான். அதாவது சில வாழ்க்கையில் பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேர் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும். அதாவது ஒருத்தங்க டாமினண்ட்டாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் அடுத்தவங்க, அதாவது மனைவியானவள் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கணவன் எதிர்பார்க்கிறதும், கணவன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறதும் கூடும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஏன்னா ஒருத்தங்க எப்பவுமே விட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க, அவங்க இன்னொருத்தங்க டாமினன்ட் லெவலில் நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது விட்டு கொடுக்குறவங்க கொஞ்ச காலம் விட்டு கொடுக்க முடியும். எனி டைம் விட்டு கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க யாரு, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க உண்மையான அந்த குணநலங்கள் மாறியே போயிடும். ஏன்னா முழுவதுமாக மாறியிருப்பாங்க அவங்களுக்காக. இதில் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்கிற அந்த பர்சன் லாஸ்ட்ல ஒரு அடிமை மாதிரி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எனக்கு நேற்று ஒரு கமெண்ட் வந்திருந்து என்னன்னா, எத்தனை எவ்வளவு நேரம் எத்தனை டைம் நான் விட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, விட்டு கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனால் அது அளவுக்கு மீறி போகும்போது எதுக்கெடுத்தாலும் நீங்கள் தான் விட்டு கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் சுயமரியாதை அங்கே இழக்கப்படுது. நீங்கள் யாரு அப்படின்னு நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்திருக்க மாட்டீங்க. அதனால சில இடங்கள்ல விட்டு கொடுக்கறது தப்பு கிடையாது, ஆனால் அளவுக்கு மீறி விட்டு கொடுக்கறது நடத்திருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அங்கே நீங்கள் நீங்களாகவே வாழ மாட்டீங்களே. உங்கள் சு உண்மையான கேரக்டரை அழிஞ்சு அழிஞ்சு அவங்களுக்காக வளைஞ்சு வளைஞ்சு நீங்கள் கொடுக்கும்போது அவங்க தலைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து இருந்துட்டு ஓவரா என்ன செய்வாங்க, அடிமைப்படுத்துவாங்க. மனுஷனுக்கு தன்மானங்கிறது முக்கியமாக வேணுங்க. அதனால் விட்டு கொடுக்கறது தப்பில்லை, ஆனால் அளவுக்கு அதிகமாக எப்போவுமே உங்களை கீழே அடி மட்டத்தில் வச்சு உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் நீங்களா வாழுங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் நீங்களா வாழுங்க அப்படின்னு சொல்லுவேன். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? முதல்ல அவங்களுக்கு அவங்க சொல்கிற மாதிரி கேட்டு தலையாட்டிடுறாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து அளவுக்கு அதிகமாக அன்பை வச்சுறதுனால செய்கிறாங்க. ஆனால் நாட்கள் போக போக இது பழகிருது. இவ என்னத்தை சொன்னாலும் கேட்பாங்க, இவன் என்னத்தை சொன்னாலும் கேட்பான், இவன் இது நான் எனக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும்போது நீங்கள் எவ்வளோதான் விட்டு கொடுத்து அவங்களுக்காக வாழ்ந்தாலும் அங்கே உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் ஆயிடுது. மனிதனுக்கு சுயமரியாதை வேணும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும். அதனால் அளவுக்கு அதிகமாக விட்டு கொடுத்து போகாதீங்க. ஆனால் விட்டு கொடுக்கணும், அளவுக்கு அதிகமாக விட்டு கொடுத்து உங்களை நீங்களே இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாவது ஒரு கமெண்ட் வந்திருந்து, அது என்ன அப்படின்னா லவ்வர்ஸ். அதாவது ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு ரெண்டாவது ஒரு பொண்ணையும் லவ் பண்ணியிருக்கிற ஒரு பர்சன், இப்போ ரெண்டாவது பொண்ணுக்கிட்ட லவ் பண்ணி நிறைய வருஷங்கள் ஆனச்சோ இல்லைன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது இது வேண்டாம், முதல்ல லவ் பண்ண பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது எதனால் அப்படின்னா, இது வந்து ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட்டு. இந்த பர்சன் வந்து குறிப்பிட்ட காலம் வர புதுசாக வந்திருக்கிற அந்த உறவுகள்கிட்ட ரொம்ப பாசத்தை காணிப்பாங்க. காணிச்சிட்டு இது புளிச்சு போகுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பழைய உறவை நாடி போயிருக்காங்க. இதுதான் உண்மை. இது உண்மையான அன்பு கிடையவே கிடையாது.
இது ஒரு போலியான அன்பு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த உறவுகள்லேருந்து நீங்கள் வெளியே வர்றது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், மேம் என்னால் முடியல, அவங்க நினைவுகள்லேருந்து என்னால் வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி. நீங்கள் பழையபடியே இவங்ககிட்ட பேசு பேசுன்னு சொல்லி நீங்கள் கெஞ்சிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேட்டு குத்திருக்கேன், டேட்டு வரைஞ்சிருக்கேன், அதை நான் வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உண்மையான அன்பு இல்லாத ஒரு பர்சன் இன்னைக்கு உங்களை விட்டுட்டு, அன்னைக்கு முதல்ல ஃபஸ்ட்டு லவ் பண்ணவங்கள விட்டுட்டு உங்ககிட்ட வந்தாங்க, இப்போ உங்களை விட்டுட்டு அவங்கக்கிட்ட போயிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு பர்மனண்ட்டாக ஒரு இதை சூஸ் பண்ண தெரியாத ஒரு பர்சன். இவங்களுக்காக நீங்கள் உங்களையே வருத்திட்டு அவங்க மேலே அன்பு இருக்குது அன்பு இருக்குன்னு சொல்லி போகும்போது உங்களுக்கு மரியாதை இருக்காது. முதல்ல உங்கள் தன்மானத்தை இழந்து போய் நிற்பீங்க. அங்கேருந்து கிடைக்கிறது உங்களுக்கு உண்மையான அன்பு கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. இன்னும் இவங்க பர்மனெண்ட்டாக அந்த ஃபர்ஸ்ட் லவ்வர்கிட்ட இருப்பாங்களா அப்படின்னா அதுவும் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இதை விட பெஸ்ட்டு இன்னொரு உறவு வரும்போது பழையபடி அவங்க அவங்கள்ட்ட இன்னொரு உறவை தேடி போகலாம். இது ஒன்றே ஒன்று நீங்கள் லக்கின்னு சொல்லுவேன். ஏன்னா இது கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்துன்னா உங்கள் நீங்கள் மேரேஜ் பண்ணி முடித்த பிறகு உங்ககிட்ட கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அது போர் அடித்த உடன் இன்னொரு உறவை தேடி போகும்போது உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும். அதனால் இப்போ நீங்கள் லவ் மட்டும்தான் பண்ணியிருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை கெடக்கு சான்ஸே இல்லை. நீங்கள் அதுலேருந்து உங்கள் மனசை மாற்றிக்கிட்டு உங்களுக்கான ஒரு எதிர்காலம் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தணும். எந்த உறவும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொரு உறவை நாடி போயிருக்கோ, எந்த உறவு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கி வச்சுட்டு விலகி இன்னொரு உறவை தேடி போயிருக்கோ, அந்த உறவை கிட்ட நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அதுக்கு நீங்கள் அழுதுட்டு இருக்கிறதுனாலையோ அவங்கள நினச்சிட்டு இருக்கிறதுனாலையோ அவங்க நினைவுகள்லே வாழ்ந்துட்டு இருந்தாலோ உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும். அதனால அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வாங்க. அந்த பர்சனை இனி மீட் பண்ணாதீங்க. அது சம்மந்தப்பட்ட அவ்வளவு நம்பரையும் நீங்கள் பிளாக் பண்ணிடுங்க. பண்ணிக்கிட்டு உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்பணும் முதல்ல. இப்போ நான் சொல்லி பிரயோஜனம் கிடையாது, நீங்கள் விரும்பணும். உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க பாருங்க, அவங்கள நினச்சி நினச்சி அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நீங்கள் தான் அழுதுட்டு இருப்பீங்க. அவங்க புதுசாக இப்போ ஃபர்ஸ்ட் லவ்வர்கிட்ட ஹாப்பியாக தான் இருப்பாங்க. அப்போது நீங்கள் அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அப்பந்தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்களே தவிர, இல்லைன்னா நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனாலையோ நீங்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறதுனாலையோ அவங்க உங்களை கொஞ்சம் வரை யோசித்து பார்க்கவே மாட்டாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கா இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்து உங்கள் பொன்னான கா நேரத்தை வேஸ்ட்டு பண்ணிட்டு லாஸ்டில் உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிப்பீங்க. உங்களுக்கு எது வேணும்? உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணுமா, இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிக்க போகிறீங்களா? இது உங்கள் கையில் இருக்குது. கண்டிப்பாக உங்களால் முடியுங்க. நீங்கள் அதுலேருந்து வெளியே வர உங்களால் முடியும். வெளியே வரணும்னா உங்களுக்கு என்னென்ன இதில் உங்களுக்கு பிடித்தம் இருக்குதோ, நீங்கள் புதுசாக நிறைய கற்றுக்குங்க, ஏதாவது படியுங்க, ஏதாவது தொழில் செய்யுங்க, அந்த முழு கவனத்தையும் அதில் செலுத்துங்க. எப்போவுமே உங்களை பிஸியாக வச்சுக்குங்க. உங்களுக்காக இருக்கிற அந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதாவது அம்மா அப்பா குடி பிறந்தவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுங்க, டைம் ஒதுக்குங்க. இவ்வளோ நாளும் யாரோ ஒரு பர்சன் வந்தாங்க, ஏமாத்துனாங்க, இன்னொரு உறவு வந்தது போயிட்டாங்க. அவங்களுக்காக டைம் ஒதுக்குனீங்கல்ல, உங்களுக்காக டைம் ஒதுக்குனீங்களா? உங்களை நீங்களே கவனமாக பாருங்க, உங்களை லவ் பண்ணுங்க. ஒரு கஷ்டம்னு வரும்போது உங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண போற மாட்டாங்க, ஆறுதல் தான் பண்ண சொல்ல முடியும். உங்களுக்கு இப்போ மனசு வலிக்குது, உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அதை யாருமே ஃபீல் பண்ண முடியாது. அதனால உங்களுக்காக நீங்கள் வாழுங்கன்னு சொல்லுவேன். உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க, உங்களுக்கு எதில் புதுசாக நிறைய கற்றுக்குங்க. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்க, மைண்டை எப்போவுமே ரிலாக்ஸாக வச்சுக்குங்க. அந்த க எண்ணங்கள் வராத அளவு பிஸியாக வச்சுக்குங்க. அவங்க நினைவு சம்மந்தப்பட்டது எல்லாமே டெலீட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க திருப்பி வரணும்னா கண்டிப்பாக இப்படி பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து உயர்ந்த நிலைமைக்கு வந்து நீங்கள் காணிக்கும் போது தான் அவங்களுக்கு ஃபீலே வரும், இவங்க மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஃபீல். ஓகேவா? அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாமே மாறி போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.